panithuligal /பிப்ரவரி 4 - 2026 இன்றைய தியானத்திற்கான தலைப்பு இதய துடிப்பு நின்றது. தியான வசனம் நீதிமொழிகள் 28:13. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். மூன்று நண்பர்கள் கோடை விடுமுறைக்கு என்ன செய்வது என யோசித்து மீன் பிடிக்க செல்லலாம் என தீர்மானித்தார்கள். கோடை விடுமுறை மிகவும் சலிப்பானதாக அவர்களுக்கு காணப்பட்டதால அவர்கள் இந்த முடிவை எடுத்தார்கள். மீன் பிடிக்க சென்ற இடத்தில் அவர்கள் விரும்பினபடி எதுவும் நடைபெறாததால அங்கும் இங்கும் சலிப்பு ஏற்பட்டது. வேறு என்ன செய்யலாம் என மூவரும் யோசித்தார்கள். விறுவிறுப்பாக ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு விளையாட்டை விளையாடலாம் என தீர்மானித்தார்கள். அந்த விளையாட்டு என்னவென்றால், அவர்களுடைய வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய தவறு என்ன என்பதை அறிக்கை செய்ய வேண்டும். மூவரும் அறிக்கை செய்யக்கூடியதை வேறு யாரிடத்திலும் யாரும் கூறக்கூடாது என்ற உத்தரவாதத்துடன் அந்த விளையாட்டை தொடங்கினாங்க. முதலாவது நண்பன் தான் வாழ்க்கையிலே இச்சையில் விழுந்து அதிகமான பாவம் செய்ததையும் எவ்வளவு முயற்சி செய்தும் அதை என்னால் விட முடியவில்லை என்று கூறினார். அந்த பாவத்தை இப்போது நான் விடுகிறேன் என்றும் கூறினார். இரண்டாவது நண்பர் அவருடைய மிகப்பெரிய பாவத்தை பின்வருமாறு அறிக்கை செய்தார். அலுவலகத்தில் வேலை செய்யும் இடத்தில் நான் உண்மையா இருந்ததில்லை என்றும் என்னுடைய பண ஆசை அதிகமாக்கி கொண்டிருக்கிறது என்பதையும் சொன்னார். இப்பொழுதும் நான் உண்மையா இல்லை என்பதையும் சொன்னார். மூன்றாவது நண்பர், என்னுடைய வாழ்க்கையில் நான் எவ்வளவு முயற்சி செய்தும் என்னால் விட முடியாத மிக மோசமான பாவம் ஒன்று உண்டென்றால் அது மற்றவர்கள் என்னிடத்தில் சொல்லக்கூடியதை உடனடியாக எல்லோரிடத்திலும் பரப்புவது என்னுடைய மிக மோசமான பாவம் என்றார். இதை கேட்ட உடனே மற்ற இரண்டு நண்பர்களுக்கும் இதய துடிப்பே நின்று போய்விட்டது. பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து நாம் அறிக்கை செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டுவிடக்கூடியவராக இருக்கிறார். பாவ அறிக்கை செய்யக்கூடியவர்களுடைய பாவத்தை அவர் மீண்டும் நினையாதவராக இருக்கிறார். நாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து அதை அறிக்கை செய்யும் போது தேவன் எப்படி அதை மீண்டும் நினையாதிருக்கிறாரோ, நாமும் விட்டுவிட்ட பாவத்தை மீண்டும் தொடராதபடிக்கு தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழ்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.